பாண்டிச்சேரியில் வந்து மிக அதிகமான மழை பேஞ்சி புயல் அடிச்சிச்சு. இதுக்கான சேஃப்டி செக்யூரிட்டி செஞ்சாங்களான்னு சொன்னால் அது ரொம்ப சந்தேகம் தான். அந்த பாருங்கள் எப்படி இருக்குது, காவாயெல்லாம் தூர் வாரினாங்களே பாருங்கள். இது எந்த ஏரியாவில் வருதுனாக்கா, இது ஆக்சுவலாக வந்து இது புஸ்ஸின்னு நினைக்கிறேன். புஸ்ஸி தொகுதி உங்களுக்கு டவுனில் இப்போ. ஏன்னா வந்து அதில் இருக்கிற 30 தொகுதி உள்ள கான்ஸ்டிடியூன்ஸுக்கு ஒரு எம்எல்ஏ போதும், 30 எம்எல்ஏ அதுக்கு. இதில் வந்து இதில் உள்ள எம்எல்ஏவில் வந்து மெயினில் உள்ள உங்களுக்கு இருக்கிறது, அதில் தான் பிடபிள்யூ மினிஸ்டரும் இருக்கிறாரு. அவர் தொகுதியும் ஒழுங்காக சுத்தமாக எதுவுமே சரியில்லை. சத்யா நகர் ஏற்கனவே நம்ம வீடியோ எடுத்து போட்டிருந்தோம் பல வருஷம், ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே. அது பாருங்கள், அந்த ஏரியாவை பாருங்கள். ஆனால் இன்னும் ஒரு வருஷத்தில் ஆக்சுவலாக வந்து இப்போ திருப்பி எலெக்ஷன் வரும்போது எல்லாரும் திருப்பி வந்துடுவீங்க. வந்து நான் உங்களுக்கு செய்கிறேன் செய்கிறேன்றீங்க, என்னத்தை செய்கிறீங்க? இது மக்கள் வந்து பாண்டிச்சேரி மக்களின் இது தான் கோரிக்கை. இது அவங்க சொல்கிறாங்க இந்த மாதிரி செய்யவே எதுவும் பண்ண மாட்டீங்கன்னு. அப்போ எதுக்கு தான் இது வந்து ஆட்சி நடக்குது, என்ன தான் செய்கிறாங்க? அந்த ஆட்சியில் உள்ள ஆட்சியாளர்களும் சரி கிடையாது, அதில் உள்ள அரசாங்க ஊழியர்களும் எதுவும் சரியாக செய்கிறது இல்லை.
இதுக்கு கவர்னராச்சும் ஆக்ஷன் எடுப்பாரா என்னன்னு பார்ப்போம். ஏன்னா இருக்கிற கெனால்லாம் தூர் வரணும். தூர் வராமல் இருந்தால் தண்ணி எங்கேருந்து போகும்? உங்களுக்கு எல்லாமே சரௌண்டட் பை வாட்டர், அப்படியே என்ன வாட்டர் லாக் ஆகிடுச்சு கம்ப்ளீட்டாக. இது பல பல வருடங்களாக அந்த உங்களுக்கு வந்து கிருஷ்ணா நகர், ரெயின்போ நகர், வெங்கடா நகர், எல்லா இடத்துல ராஜீவ்காந்தி சிலை எல்லா இடத்துலையும் மெயின்லேயே தான் இருக்குது. இதற்கு என்னன்னு ஒரு சொல்யூஷன் கண்டுபிடிக்க முடியலையா? எதுக்கு அப்படின்னா பிடபிள்யூடியில் வந்து நமக்கு உங்களுக்கு வந்து டிபார்ட்மெண்ட்டில் இஇலேருந்து ஏஇலேருந்து ஜேஇலேருந்து எல்லாருமே இருக்காங்க. இத்தனை பேர் வேலைக்கு போட்டிருக்கீங்க, ஒன்றும் புரியல. அரசாங்கத்தில் வந்து உட்காந்துக்கிட்டு இதில் இருக்கவங்க ஈலாம் வந்து வெளியில் வரவே மாட்டுறாங்க. முக்கால்வாசி கீழே உள்ளவங்களை வச்சு பார்க்கறது. அவங்க அப்போ அப்படி இருக்கும்போது எப்படி இருக்கும்? அவங்க வந்து பார்த்து என்ன ஏதுன்னு சொல்லிட்டு ஆக்ஷன் எடுத்தாங்கன்னா ஒரு நாள் இன்னைக்கு முடிஞ்சிச்சு, அதோட 2 நாள் தண்ணி வருதுன்னு சொன்னால் அந்த கதையை அதோடு எடுத்து தூக்கி ஓரம் கட்டி வச்சுட்டு வேற கதையை பார்க்குறது. இதற்கெல்லாம் ஒரு சொல்யூஷன் வந்து ஒழுங்காக கண்டுபிடிச்சி இந்த அரசாங்கம் நல்லபடியாக மக்களுக்கு ஒரு நல்ல சேவைகளை செய்ய வேண்டும் என்பது பாண்டிச்சேரி ஹலோ பாண்டிச்சேரியின் விருப்பம். அதே மாதிரி மக்களின் விருப்பமும் கூட. மக்கள் படும் அவஸ்தைகளை கொஞ்சம் அவங்க எம்எல்ஏ மினிஸ்டரை அவங்களாம் வந்து பார்க்கணும். ஏன்னா அவங்களுக்கு சேஃப்டியாக இருக்கும்னு சொல்லிட்டு பாக்கி அரசு அதிகாரிகள் சேஃப்டியாக இருக்கணும்னு சொல்லிட்டு மக்களை வந்து பாருங்கள் எவ்வளோ பொருளை வாங்கி வச்சு அவங்கெல்லாம் வீணாக போய் எப்படி கிடக்குது பாருங்கள். நேற்றெல்லாம் வந்து வீட்டில் வந்து உள்ளே தண்ணி உள்ளே வந்து மக்கள் வந்து இன்னும் எவ்வளோ பேருக்கு வந்து டேமேஜ் ஆச்சு, உயிருக்கு எந்த அளவுக்கு இருக்குது, உத்தரவாதம் இருந்துச்சா, உயிர் இருக்கு இது இருக்குதான்னு இன்னும் தெரியல மக்களுக்கு. நிறைய பேர் உள்ளே மாட்டிக்கிட்டாங்க. அதுக்கெல்லாம் வந்து சரியான ஒரு நம்பர் இல்லை. அந்த நம்பருக்கு அடித்தாலும் எடுக்கலை. நேற்று நைட்டெல்லாம் அடிச்சிருக்காங்க. மக்களுக்கு ஒன்றுமே எந்த வித ஒரு இதுவுமே இல்லை. ஏன்னா இது மெஷர்மெண்ட், சேஃப்டி மெஷர்மெண்ட் ஃபஸ்ட்டே எடுக்கல. கவர்மெண்ட் வந்து சுத்தமாக ஃபெயில் ஆயிடுச்சு இந்த விஷயத்தில். அதை வந்து உடனே வந்து இதை சரிப்படுத்தணும் இதை. அது இல்லாமல் இன்னொன்று டெலிஃபோன் நம்பர் வேலையவே செய்யலை. எல்லாம் ஃபைபர் கொடுத்ததுனால உங்களுக்கு கரண்ட் வேற இல்லை. இப்படி எப்படி கான்டெக்ட் பண்ணுவாங்க? லேண்ட்லைன் வந்து சுத்தமாக வந்து இது இல்லை. அதனால இந்த ஃபைபரை எடுத்துட்டு எமர்ஜென்சிக்கு லைனை ஏதாச்சும் வைங்க, அதுதான் நல்லது, பெஸ்ட்டு.
எனக்கு ஃபைபர் இருக்கனால கரண்ட் போனோம் இல்லை, இந்த லைன் வேலை செல்லு வேற சார்ஜ் போயிடுச்சு. யாருமே யாரையுமே கான்டாக்ட் பண்ண முடியாத நிலைமைக்கு வந்துருச்சு நேற்று.
வணக்கம், உங்கள் அன்பு சகோதரி அருணிஷா. நைட்டு கரெக்டாக 7 மணிக்கு எங்கள் வீட்டு உள்ள தண்ணி வந்துச்சு. 7லேருந்து இப்போ விடியற வரலும் புள்ளக்குட்டியை வச்சுட்டு அவஸ்தைப்படுறோம். பாம்பு கீம்பு கழிவு நீர் எல்லா தண்ணியும் கலந்து வீட்டு உள்ள வருது. இது வரலும் கதிர்காம தொகுதி பழங்கார சாவடி வருது. ஒரு எம்எல்ஏ வந்து ஒருத்தவங்க வந்து இங்கே வந்து பார்க்கல. மக்கள் தவிச்சு நடக்கிறாங்க இங்கே. என்ன ஏதுன்னு கூட பார்க்கல. சமூக ஆர்வலர் நாங்கள் பண்ணுறது கூட இவனுங்க பண்ண மாட்டீங்க. அப்போ எதுக்கு நீங்கள் ஒரு அரசியல்வாதியாக இருக்கிறீங்க? இந்த வீடியோ பார்த்துட்டு எல்லாரும் உடனே நடவடிக்கை எடுக்கல. ரோட்டில் சாலை மறியல் நடக்கும். பாத்திரம் குண்டா தூக்கிட்டு எல்லாமே ரோட்டுக்கு போயிடும். ஆல்ரெடி மிதக்கின்னு போயின்னு தான் இருக்குது. இப்போ எல்லாமே மிதக்கும். வணக்கம், உங்கள் அன்பு சகோதரி அருணிஷா. தண்ணி பாருங்கள் வீட்டு உள்ள எது வரல நிற்கிதுன்னு. இந்த மாதிரி வீடு ஃபுல்லாக தண்ணி, எல்லா பொருளும் நாசமாகி கிடக்குது. கதிர்காம தொகுதியில் வருது இந்த பழங்கார சாவடி. சிஎம் என்ன பண்ணுறாரு, இருக்கிற எம்எல்ஏ என்ன பண்ணுறானுங்கன்னு தெரியல. மக்கள் அவதியில் குடிக்க தண்ணி இல்லை, பிள்ளைங்களுக்கு பால் கூட இல்லை, சாப்பாடு இல்லை. நைட்லேருந்து இவ்வளோ தண்ணியில் பிள்ளைங்கள வச்சுட்டு நைட்டு பாம்பு பல்லி பூரா கழிவு நீர் எல்லாம் உள்ளே வருது. இதெல்லாம் நாங்கள் இதில் இருக்கிறோம். இப்போ ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்ச உங்களுக்கு இதுதான் எங்களுக்கு நிலைமை. அது வீடு ஃபுல்லாக இந்த அளவுக்கு தண்ணி வந்து எல்லா பொருளும் நாசமாகி கரண்ட் இல்லாமல் இந்த மாதிரி கிடக்குறோம். தண்ணி போகிறதுக்கு வழி இல்லை. தண்ணி போடுறதுக்கு வழியாவது ரெடி பண்ணியிருக்கணும்.
இதற்கெல்லாம் அட்மினிஸ்ட்ரேட்டர் மிஸ்டர் குலோத்துங்கன், பாக்கி வந்து டிப்டி கலெக்டர் இவங்கெல்லாம் வந்து ஆக்ஷன் எடுக்கணும். ஏன்னா அவங்களுக்கு தான் இந்த மாதிரி இதெல்லாம் வந்து இது பண்ணணும். அட்மினிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்ல உள்ளவங்க தான் இதெல்லாம் ஃபர்ஸ்ட் ஸ்டெப்ஸ் எடுக்கணும். ஃபர்ஸ்ட் இதெல்லாம் எப்படி சேஃப்டி மெஷர்மெண்ட் எப்படி என்ன செய்யணும் எதுன்னு அவங்களுக்கு கான்டாக்ட் பண்ணவே முடியல. நம்பரை வந்து எதுவுமே வேலை செய்யலை நேற்று ஃபுல்லாக. அது கொஞ்சம் பார்த்து என்ன ஏதுன்னு சொல்லிட்டு சீக்கிரமாக வந்து மக்கள் சேஃப்டி கொஞ்சம் மனதில் வைத்து முயற்சிகளை சீக்கிரம் பாண்டிச்சேரி பழைய நிலைமைக்கு வருவதற்கான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் என்பது மக்களின் விருப்பம். Thank you.